ஓ பயமா இருக்கு. கோஸ்ட் ஹவுஸ்குள்ள உள்ள வந்தாச்சு, வாங்க போய் பார்க்கலாம். Hi hello friends, welcome to Irfan vlogs. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம தொட்டியத்துல Exhibition போட்டிருக்காங்க, அதை பார்க்கலாம் தான் வந்துட்டோம். இது கரண்ட் லொகேஷன் எங்கன்னு பாத்தீங்கன்னா Thottiyam கைகாட்டியில தான் இருக்கு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். வாங்க அப்படியே உள்ள போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். உள்ள வந்தோம் நிறைய அனிமல்ஸ்லாம் வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இருந்து மானு தான் இருக்கு. கரெக்டா தலையாட்டிட்டு அதோட தலையாட்டுற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்க மானை. அடுத்தது கரடி தான் இருக்கு. இதுவும் தலையாட்டுற மாதிரி தான் செட் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்தது காண்டாமிருகம் தான் இருக்கு. இதுவும் தலையாட்டுற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்க. சவுண்ட் எல்லாம் வேற எஃபெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்தது இப்போ போட்ட மெஸ் தான் இருக்கு பாருங்க. இது ஆனா தலையே ஆட்டல. அடுத்தது நம்ம தலை சிங்கம் தான் இருக்கு. பக்கத்துலயே புலி தான் இருக்கு. கடைசியா வந்து அனகோண்டா வச்சிருக்காங்க. இங்க ஒவ்வொரு அனிமலும் வந்து தலையாட்டிக்கிட்டு அதோட சவுண்டு இது பண்ற மாதிரி செட்டு போட்டு வச்சிருக்காங்க. வாங்க இன்னும் உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. முன்னாடி வந்தோம்னா வீட்டுக்கு தேவையான பிளாஸ்டிக் பொருட்கள் கடையெல்லாம் வச்சிருக்காங்க. அப்படியே உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். உள்ள வந்தோடனே முப்பது ரூபா பொருட்கள் தான் இருக்கு. இங்க வீட்டுக்கு தேவையான அடுத்த பிளாஸ்டிக் ஜாமான் எல்லாமே வச்சிருக்காங்க. நீங்க உள்ள பர்ச்சேஸ் பண்ணிட்டு கூட போகலாம், இல்ல வரும்போது கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் வந்து. வாங்க அடுத்த இடத்துக்கு போகலாம். அப்படியே உள்ள வந்தா கண்ணாடி வாட்ச் எல்லாம் வச்சிருக்காங்க. இந்த சைடு லேடிஸ்க்கு தேவையான ஸ்லிப்பர்லாம் வச்சிருக்காங்க. அப்படியே வாங்க காட்டுறேன். போற வழியே பிரெட் ஆம்லெட் கடை இருக்கு. போற வழியே பிரெட் ஆம்லெட் கடை இருக்கு. உள்ள வந்தாச்சு. இங்க ஏகப்பட்ட ரைடு இருக்கு. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டேனால அவளுக்கும் தெரியல போல, கும்பலே காணா. வாங்க இன்னும் என்னென்ன ரைடு இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இந்த ரைடு தான் இருக்கு. இந்த ரைடுலாம் வந்து நான் திருவிழாவில் பார்த்தது, அதுக்கப்புறம் திருவிழாவில் போடுறதே இல்லை. வாங்க இதுக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் Token வாங்கியாச்சு. ஒரு ரைடுக்கு, இந்த ரைடுக்கு எண்பது ரூபாயா. வாங்க போலாம். நாலு பேர். எத்தனை ரவுண்ட் அடிக்கீங்க? இல்லை நிமிஷமா?
இல்ல, அவங்களா ஓட்டுறதான், கூட்டம்லாம் வந்து.
இந்த இது ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி திருவிழால போட்டாங்க. அப்பெல்லாம் நான் சின்ன பையன் போகவே இல்லை. இதான் ஃபர்ஸ்ட் இது. வாங்க எப்படின்னு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி சொல்றேன்.
எங்கடா அவன்?
எங்கடா இருக்காங்க?
தெரியலையே. இர்ஃபான்,
ஏய் இர்ஃபானே,
கிரியா உடம்பு இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
இருமாலே
ஏ மூடிட்டு உட்கார்றா.
ஏன் உயிரை வாங்குற? நல்லா தான் கேக்குதுல.
இதெல்லாம் ஒரு பயமே இல்லை பாய். சுத்துதா? சுகமா இருக்கா?
ஏ பயமா இருக்கு. First time experience. கீழே இறங்குங்க ப்ளீஸ். நல்லபடியா வீடு போய் சேர்ந்தா போதும் எனக்கு.
அப்படியே கீழே வரும்போது மூஞ்சி அப்படியே ஸ்மூத்தா சாஃப்டா பயப்படாத மாதிரி வச்சுக்கணும். எப்படி கீழே வரும்போது ஸ்மூத்தா சாஃப்டா பயப்படாத மாதிரி வச்சுக்கணும். பிரேக் அடிச்சிட்டாங்க, அதனால வேகம் தெரியல, பயமாவும் இல்ல. முன்ன பயமா இருந்துச்சு. ஓ
சுகமா இருக்கா? சுகமா இருக்கா?
ஃபர்ஸ்ட் டைம் போனேன், செம்ம எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. ஆனா நான் தான் ஒழுங்கா என்ஜாய் பண்ணல. கண்ணை மூடிட்டு உட்காந்து வந்தா அதுக்கு கண்ணே ஒழுங்கா நான் திறக்கவே இல்லை. ஒவ்வொரு கண்ணா திறந்து திறந்து தான் பார்த்தேன். நீங்களும் உள்ள வந்தீங்கன்னா இதை மறக்காம என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு பயம்?
அது பக்கத்துலேயே பிரேக் டான்ஸ் தான் இருக்கு. வாங்க இந்த ரைடு போலாம்.
அந்த அளவு பயம் இல்லை. ஒருவேளை அந்த ஆப்ரேட்டர் என்னை ஒழுங்கா சுத்தலையா என்னன்னு தெரியல, ஆனா அந்த அளவுக்கு பயம் இல்லை. கைஸ் நிஜமா அந்த அளவுக்கு பயம் இல்லை. இங்க ஒருத்தர் பயத்துல உட்காந்துருக்காரு, இருங்க காட்டுறேன். நான் இந்த அவர் தான் பயந்தா பயத்துல தெரியாத கூடாதுன்னு போன் பேசிக்கிட்டு உட்காந்துருக்காரு. தலைவர் தான் பயம் தெரியக்கூடாதுன்னு யார்கிட்டயோ போன் பேசிக்கிட்டு உட்காந்துருக்காரு. இர்ஃபானை பாருங்க, அவன் பாட்
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இந்த.
இர்ஃபான் அவ்வளோதான், ரைடு ஸ்டாப் ஆயிடுச்சு. பயமே இல்லை. எண்பது ரூபா waste.
A few moments later.
நான் பேசுறது அண்ணன் காது குளிர்ந்துச்சுன்னு நினைக்கிறேன். வட்டி புடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஐயா அதான் நான் தெரியாம சொல்லிட்டேனே, விட்டுருக்கேனே. ஐயோ ஐயா காய்ஸ், நான் பேசுறது அண்ணன் காது குளிர்ந்துருச்சுன்னு நினைக்கிறேன். வேகமா சுத்த ஆரம்பிச்சிட்டாரு.
இந்த ரைடு உண்மையாலுமே சொல்றேன் செம்மையா இருந்துச்சு. கொஞ்சம் ஸ்பீடா ஓட்டும் போது மட்டும் தான் கத்துனேன், மற்றபடி ஓவரா கத்தவே இல்லை. நம்ம பசங்களாம் நம்ம கூட வந்தாங்க, அவங்க கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம கேமராமேன் தான் கேட்க போறோம். வாங்க, எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ்?
நல்லா தான் இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு மாதிரி மொக்கையாக தான் போச்சு. அப் நான் வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன் ஒரு மாதிரி தான் போகுது, அந்தளவுக்கு ஒர்த்து இல்லைன்னு. அந் நான் சொன்னது அந்த அண்ணனுக்கு கேட்டுச்சா இல்லையான்னு தெரில. அடுத்து ஃபாஸ்ட்டாக சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓவராலாக செம்மையா இருந்துச்சா?
எண்டிங் தான் நல்லா இருந்துச்சு ஸ்டார்டிங்கில் அந்த அளவுக்குல. ஆனால் ஓகே தான்.
சரி ஓகே. அடுத்து நம்ம பார்த்தாட்டா கேட்க போறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா த்ரில்லிங்காகவும் இருந்துச்சு, நல்லா ஜாலியாகவும் இருந்துச்சு.
நெக்ஸ்ட் எங்க அண்ணன் ஜான்ட்ட தான் கேட்க போறேன், வாங்க கேட்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
எக்ஸ்பீரியன்ஸா செம்மையா இருந்ததுங்க. நான் வரல வரலன்னு தான் சொன்னேன். நீ உங்க அண்ணன் எல்லாரும் சேர்த்து இழுத்துட்டு போனீங்க. பக்கு பக்கு பக்குன்னு இருந்தது. ஆனால் ஜாலியாக தான் இருந்தது.
சரி ஓகே. இன்னும் இங்க நிறைய கேம் இருக்கு. கிட்ஸ் விளையாடுற கேம் இருக்கு, பெரியவங்க விளையாடுற கேம் இருக்கு. நீங்க உங்க ஃபேமிலியோட இருந்து இங்க ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். கிட்ஸ் தான் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
ரைட்லாம் போயிட்டு வந்தாச்சு. இங்கே எல்லா ரைடுக்கும் வந்து எண்பது ரூபா சார்ஜ் பண்றாங்க. கோஸ்ட் ஹவுஸுக்கும் இதுக்கு மட்டும் ஐம்பது ரூபா சார்ஜ் பண்றாங்க. ஃபைனலாக நம்ம கோஸ்ட் ஹவுஸ் தான் போக போறோம். வாங்க போகலாம். கோஸ்ட் ஹவுஸ்க்குள்ள உள்ள வந்தாச்சு, வாங்க போய் பார்க்கலாம். இங்கிட்டு காட்டு. அங்க ஒன்னா இருக்குது, அங்க பாருங்க இருக்கு.
மாப்பிளை வணக்கம்டா மாப்பிள.
உள்ள போனோம்னா பேய் சவுண்ட் போட்டு நல்லா ஸ்பீக்கர்ல வேற லெவல்ல இருந்துச்சு. ஆனா அங்கங்க பேய் பொம்மை தான் இருந்துச்சு. அந்த சவுண்ட் எஃபெக்ட் தான் சூப்பரா எனக்கு இருந்துச்சு. எல்லாம் பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டு கிளம்பலாம் வாங்க.
நேரங்கள் கழித்து.
இப்ப நம்ம கூட யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா பொருட்காட்சியோட உதவியாளர் தான் இருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாம் வாங்க. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் சார்.
ஆனா இந்த Exhibition எப்பல இருந்து ஆரம்பிச்சீங்க?
இருபதாம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம்.
இன்னையில இருந்து எப்ப எத்தனை நாள்ண்ணா?
வருகிற ஜனவரி டிசம்பர் ஏழு பன்னெண்டு வரைக்கும் நடைபெறும்.
ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஊர்ல தொட்டியத்துல போட்டிருக்கீங்க. க்ரௌடெல்லாம் இனிமேட்டு வருவாங்களா?
இப்போ நேற்று தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போ இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு ஓடிட்டு இருக்கோம்.
உள்ள அதிகமா இன்னும் ஸ்டால்லாம் போடல, எல்லாம் நாளைக்குள்ள ஓப்பன் ஆயிருமா?
நாளைக்கெல்லாம் ஸ்டால்லாம் ஓப்பன் ஆயிரும், ஃபுட் ஐட்டம் ஓப்பன் ஆயிரும். ரைட்டர்ஸ்லாம் போயிட்டு பார்த்துருக்கீங்க, அது நல்லா போயிட்டுருக்கு. நாளையிலேருந்து நல்லபடியாக போயிட்டு சாயங்காலம் நாலரை மணிலேருந்து இரவு ஒம்பதரை மணி வரைக்கும்.
டைமிங் எத்தனை மணிங்கண்ணா? சரி, ஓகே, thanks.
Thanks.
ஒரு வழியா எக்ஸிபிஷன்லாம் சுத்தி பார்த்தாச்சு, ரைட்ல ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு. வெளில பப்ளிக் கிட்டயே அவங்களோட ரிவ்யூ கேட்டோம். இந்த Exhibition கரண்ட் லொகேஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Thottiyam kaikati தான் இருக்கு. எல்லாரும் மறக்காம வந்து விசிட் பண்ணுங்க. இந்த எக்ஸிபிஷனோட டைமிங் என்னன்னு பாத்தீங்கன்னா evening four thirty to night nine thirty வரலும். இந்த Exhibition என்னைக்கு ஓப்பன் ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா இருபதாம் தேதி தான் ஓப்பன் ஆச்சு. என்ன வரலும் இருக்குன்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் ஏழு எட்டு வரலும் இந்த Exhibition நடக்கும். மழை பெய்யலன்னா அதுக்கு மேலேயும் நடத்துறேன்னு சொன்னாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மறக்காம Irfan vlogs like பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தட்டி விட்டுருங்க. ஓகே, பாய் கைஸ். உள்ள போயிட்டு அண்ணே வந்துட்டாரு. இவர்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்கலாம் வாங்க. நான் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னா இருக்கு?
அதெல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ராட்டினம் இதெல்லாம் எல்லாம் நல்லா இருக்கு.
இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லா ரைடும் ஓடுதா இல்ல?
ஓடும், இனிமே தான் ஓடும். நல்லா இருக்கு.
நீங்க பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி, ஓகே, thanks. ஆனா நம்ம தொட்டியத்தில் Exhibition ஓப்பன் பண்ணிருக்காங்க. உள்ள போயிட்டு வந்திருக்கீங்க, எப்படின்னு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு?
உள்ள சூப்பராக இருக்குது, எல்லாமே நீட்டாக இருக்குது, எல்லாம் அழகாக இருக்குது. எல்லாம் இன்னொரு தடவை போய் எல்லாம் ஃபேமிலியோடு வர மாதிரி நீட்டாக இருக்குது. அதே மாதிரி ஒரு ஆட்டந்துறை எல்லாமே சூப்பராக இருக்குது. பிள்ளைங்களாம் விளையாடுறதுக்கு எந்த பயமும் இல்லாமல் இருக்குது. எல்லாம் நீட்டாக இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது உள்ள, பரவாயில்ல, எல்லாம் சூப்பராக இருக்குது.
ஓகே, thanks. சரி, தேங்க்ஸ்ண்ணா.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.